Tiruvallur நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் போட்டியிடும் Congress வேட்பாளர் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் கும்மிடிப்பூண்டியில் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி MLA TJ Govindarajan ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை கும்மிடிப்பூண்டி அடுத்த காயலார்மேட்டில் துவங்கிய இந்த தேர்தல் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக பொறுப்பாளருமான கிரிராஜன் அவர்கள் துவக்கி வைத்தார். நிகழ்வில் கும்மிடிப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏவும் திமுக தகவல் தொழில்நுட்பணி மண்டல பொறுப்பாளருமான CS Sekar, Gummidipoondi மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மணிபாலன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். காயலார்மேட்டில் திமுக நிர்வாகி கோகுல்நாத் மற்றும் vck நிர்வாகி நேசகுமார் உள்ளிட்டோர் Congress வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஈகுவார்பாளையத்தில் திமுக நிர்வாகிகள் பரத்குமார் மற்றும் லட்சுமி நாராயணன் Congress வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்த நிலையில் நிகழ்விடத்தில் 500க்கும் மேற்பட்டோர் மத்தியில் Congress வேட்பாளர் வாக்குகள் சேகரித்தார். இந்த நிகழ்வு பொன்னேரி MLA துரை சந்திரசேகர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து சூரப்பூண்டியில் திமுக நிர்வாகிகள் ராஜேஷ், விக்டர் உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் Congress வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் சானாபுத்தூரில் ஊராட்சி தலைவர் அம்பிகா பிர்லா உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பிரச்சார நிகழ்வில் Congress வேட்பாளர் அங்குள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்ததோடு அப்பகுதி மக்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் ஏடூரில் திமுக நிர்வாகி விஜயகுமார் ஏற்பாட்டிலும் ஏடூரில் திமுக மாவட்ட துணை செயலாளர் ML Ravi மற்றும் Congress நிர்வாகி மணி உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வில் Congress வேட்பாளர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து தலையாரிப்பாளையத்தில் மாவட்ட கவுன்சிலர் ராமஜெயம், திமுக நிர்வாகி தியாகு உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் Congress வேட்பாளர் வாக்குகளை சேகரித்தார். பின் சுண்ணாம்புலம் கோபசமுத்திரம் பகுதியில் வாக்குகளை சேகரிக்க வந்த Congress வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுக்கு கும்மிடிப்பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பரிமளம், மாவட்ட பிரதிநிதி காலத்தி மற்றும் சுண்ணாம்புலம் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, ஒன்றிய கவுன்சிலர் உஷா ரவி உள்ளிட்டோர் சிறப்பான வரவேற்பை அளித்தனர். நத்தத்தில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் மையழகன் மற்றும் மார்க்சிஸ்ட் Communist கட்சி நிர்வாகி ராஜேந்திரன் உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வில் Congress வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் பொதுமக்களிடையே வாக்குகளை சேகரித்தார். தம்பரெட்டிப்பாளையம் மற்றும் தேர்வழி ஆத்துப்பக்கம் ஆகிய பகுதியில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வில் Congress வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுக்கு திமுக மாவட்ட பொருளாளர் எஸ் ரமேஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகி பாஸ்கரன், ஒன்றிய கவுன்சிலர் கௌரி ஹரிதாஸ், தேர்வழி ஊராட்சி மன்ற தலைவர் கிரிஜா குமார், திமுக நிர்வாகி ஆத்துப்பாக்கம் சாம்பசிவம் உள்ளிட்டோர் முன்னிலையில் சிறப்பான வரவேற்பை பொதுமக்கள் Congress வேட்பாளருக்கு அளித்தனர். ஏனாதி மேற்பக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபு மற்றும் திமுக நிர்வாகி குமார் உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் Congress வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கி.வே. ஆனந்தகுமார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் KVG Uma Maheswari ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வில் பண்பாக்கம், கவரப்பேட்டை, புதுவாயல், பெருவாயல் ஆகிய பகுதிகளில் Congress வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஜோதி, ஜெயந்தி கஜா, அமலா சரவணன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் திமுக ஒன்றிய துணை செயலாளர் திருமலை உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த பிரச்சார நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் நீலமேகம், Congress நிர்வாகிகள் வழக்கறிஞர் சம்பத் மற்றும் மார்க்சிஸ்ட் Communist கட்சியை சேர்ந்த ஒன்றிய கவுன்சிலர் ரவிக்குமார், இந்திய Communist கட்சியை சேர்ந்த ஒன்றிய நிர்வாகி அருள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கூட நின்று வேலை செய்யலான்னு தான் நான் வேலையை ராஜினாமா பண்ண வந்துட்டேன். அதுக்கு தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து ஓட்டு கேட்க வந்திருக்கேன். முதல்ல இப்போ நாங்க வந்தால் தலைவர் தளபதி அவர்களின் கூட்டணி, ராகுல் காந்தி அவர்களின் கூட்டணி, இது ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் அப்படின்றத வந்து ஒரு 5 வாக்குறுதிகளை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புறேன். மொதல் வாக்குறுதி வந்து, இங்க 100 நாள் வேலை திட்டத்துல பலனடைஞ்ச பேர் பல பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது நல்ல திட்டமா? எல்லாருக்கும் உபயோகமாக திட்டம் இல்ல அது. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக மாற்றும் ஒரு வாக்குறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுல இப்போ வந்து 250 ரூபாய் சம்பளம் வருதா? ஒரு நாள் சம்பளம் 300 ரூபாய் வருதா? 250 ரூபாய் வருதா? 250. அது வேலைக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. நிறைய சமயம் அது சரியா வராது. அதெல்லாம் சீர் செஞ்சு அதை ஒரு நாளுக்கு 400 ரூபாய் மாற்றும் ஒரு உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இந்த 100 நாள் வேலை திட்டத்துல பெண்களுக்கு அப்புறம் வயசானவங்களுக்கு ரொம்ப உபயோகம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த திட்டத்தை மறுபடியும் சரி செஞ்சு சரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரோம். முன்னாடி எப்படி நடந்துட்டு இருந்ததோ அதே மாதிரி கொண்டு வரோம். 10 வருஷம் பாஜக அந்த திட்டத்துக்கு பண்ண எல்லா அவலங்களையும் சரி செஞ்சு இது பண்ணுவோம்.